ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது என்னவோ தெரில, ஊருக்கு போயிட்டு வந்துட்டாலே உடம்பு செட் ஆகிறதுக்கு ஒரு நாள் ஆகிடுது, மனசு செட் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் ஆகிடுது. இப்படி தான் இருந்துச்சு எனக்கு இந்த ரெண்டு நாளும். நாங்கள் செவ்வாய்க்கிழமை நைட்டு ஒரு பதினொன்றரை மணி போல் தான் வீட்டுக்கே வந்தோம். ஊர்லேருந்து கொண்டு வரும்போதே ப்ரான்ஸ் கொண்டுட்டு வந்திருந்தேன். அது வந்து நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு அலசிட்டு இந்த மாதிரி டப்பாவில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணிட்டோம்னா நம்ம இங்கே வர ட்ராவலுக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அதை திரும்பி கொண்டு வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு மறுநாள் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஹஸ்பண்ட்க்கு ஆஃபீஸ்க்கு கொண்டு போகிறதுக்கு சத்து மாவு கஞ்சி வச்சுட்டேன். அன்னைக்கு வந்து எறா தொக்கு தான் செஞ்சிருந்தேன் புதன்கிழமை அன்னைக்கு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. சின்ன குட்டி ரியாக்ஷன் நீங்களே பாருங்க.
பாய்.
துயா இங்க ஓடியா, அப்பாக்கு பாய் சொல்லு. ஓடியா,
ஆ பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ப்ரான் தொக்கு ரெசிபி வந்து நம்மளோட சேனலில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எப்படின்னு எப்படி செய்யணும்னு போய் பாருங்கள்.
நல்லாக்கா?
எனக்கு சீ ஃபுட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அடிக்கடி நான் வந்து இறால் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவேன்.
சத்து மாவு கூழ். ஆமாம்.
நானும் பாப்பாவும் சத்து மாவு கஞ்சி தான் குடித்தோம். பாப்பாவுக்கு வந்து சத்து மாவாக இருந்தாலும் சரி கூழாக இருந்தாலும் சரி அவளுக்கு பிடிக்கும். அவள் கொஞ்சம் விருப்பமாக குடிப்பாள். எங்கள் மூஞ்சியை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஊர்லேருந்து வரும்போது செடிக்கு போகிறதுக்கு உரம் கொண்டுட்டு வந்தேன். அதாவது சாணி, காஞ்ச சாணியும் டீத்தூள் யூஸ் பண்ண டீத்தூளும் கொண்டுட்டு வந்திருந்தேன். நம்ம எதிர் வீட்டு அம்மா வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து யூஸ் பண்ண டீத்தூள் கொண்டு வந்து கொடுத்தாங்களா, அது ரெண்டுமே கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ரெண்டுமே கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால வெயிலில் கொட்டி காய வச்சாச்சு. சங்கீதா அக்கா வீட்டிலேருந்து முருங்கைக்காய் பிச்சுட்டு வந்துட்டேன். அம்மா வந்து ரெடியாக பிச்சு வச்சுருந்தாங்க. ஸோ கொண்டு வந்த முருங்கைக்காவை நான் என்ன பண்ணுவேன்னா நுனிலையும் அடியிலையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மொத்தமாக எடுத்துட்டு இதை வந்து நம்ம நியூஸ் பேப்பரில் சுற்றி வச்சோன்னா காய் வந்து வீணாகாமல் இருக்கும். ஒரு காயை மட்டும் எடுத்து வச்சுட்டு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கொடுத்தா.
Thank you.
ஸோ இந்த மாதிரி பேப்பரை விரித்து விட்டு கட் பண்ண காயெல்லாம் ஃபுல்லாக அதில் போட்டு நாலு பக்கமும் பேப்பரை வந்து சுருட்டி கவர் பண்ணி ஒரு பாலித்தீன் கேரி பேக்கில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து வீணாகாமல் இருக்கும். நான் ஒரு ஒரு வாட்டி இப்படி தான் செஞ்சு வச்சுக்கிறேன். திரும்பி நான் ரிட்டர்ன் ஊருக்கு போகிற வரைக்கும் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ திரும்பி நான் செகண்ட் டைம் ஊருக்கு போகும்போது அப்போ திரும்பி இந்த மாதிரி கொண்டு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்பேன். அந்த ஊர்லேருந்து என்னென்ன திங்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோன்னு பார்ப்போமா. போன வாட்டி பாப்பாவுக்கு ரொம்ப சளி ஜுரம் இருந்ததுனால எங்கள் அம்மா இந்த வாட்டி துளசியும் கற்பூரவள்ளியும் பிச்சை கொடுத்து விட்டுட்டாங்க. அப்புறம் லெமனு, புளிச்சக்கீரை, சுண்டக்காய், பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸு, மாம்பழம், எங்கள் அக்கா நல்லெண்ணெய் முத கொண்டு கொடுத்து விட்டா. வெண்டைக்காவும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த பழுத்த லெமன் வந்து எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா கொடுத்து விட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து உடம்பு ரொம்ப ஹீட் ஆகி கண்ணில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி கட்டி வந்துருச்சு. இதை சொன்னதுதான் எங்கள் அம்மா ஒரு பை லெமன் பிச்சு வச்சுருக்காங்க, என்னுடைய அத்தை ஒரு பை லெமன் பிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இந்த காயாக இருக்க லெமன் வந்து என்னுடைய அத்தை கொடுத்தது. இந்த காயாக இருக்கனால பேப்பரில் சுற்றி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வீணாகாமல் இருக்குன்றனால இதை வந்து பேப்பரில் சுற்றி வச்சுட்டு பழுத்த லெமனை வந்து கவரில் போட்டு வச்சுட்டேன் இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு.
மேடம் வந்து சைடு கேப்பில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் சுண்டைக்காவெல்லாம் தனித்தனியாக பிச்சு வச்சுட்டு இருந்தாங்க.
தங்கம் என்ன பண்ற?
இந்த மாங்காய் எல்லாமே நம்ம கொல்லையில் எதுவுமே மருந்து போடாமல் முத்த வச்சு பறித்த மாங்காய்.
ஆ, சுண்டக்காய் எடுக்கிறியா?
நான் வந்து தனியாக பூண்டு உரிச்சு கஷ்டப்படுவேன்னு எங்கள் அம்மா ஒரு கவரில் பூண்டு முத கொண்டு கொடுத்து விட்டாங்க.
சரி.
இந்த கற்பூரவள்ளியும் துளசியும் நிறைய இருந்ததுனால சரி பிச்சு காய வச்சு பொடியாக்கிட்டோன்னா பசங்களுக்கு பால் காய்ச்சும் போதெல்லாம் டீல இல்லை டீ க டீ போடும் போதெல்லாம் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எல்லாமே பிச்சு அலசி வெயிலில் காய வச்சுட்டேன். இதை வந்து நம்ம கஷாயமாகவும் போட்டு குடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் டீ பால்லாம் போடும்போது கொஞ்சமாக போட்டு கொதிக்க வச்சு பசங்களுக்கு தெரியாமல் கொடுத்துருங்க. அப்போது சளி ஜுரம் இல்லாமல் இருக்கும். நான் லாஸ்ட் டைம் இதை கொண்டு வராமல் விட்டுட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன் இது இல்லாமல். ஸோ அதனால் எங்கள் அம்மா இந்த வாட்டி பிச்சு கொடுத்து விட்டாங்க ஊருக்கு வரும்போது. அதுக்கப்புறம் சுண்டக்காய், எங்களுக்கு சுண்டக்காய் போட்ட காரக்குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் இதை வைக்க இந்த குழம்பு வைக்கும் போது நான் ரெசிபி எடுத்து நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சுண்டக்காய் வந்து பிளட், அதாவது ரத்தம் கம்மியாக இருந்தால் சுண்டக்காய் வந்து ரத்தம் ரொம்ப சீக்கிரமாக ரத்தத்தை அதிகப்படுத்தும்.
டி.
எப்படி சுவரொட்டி பீட்ரூட்லாம் சாப்பிடணுமோ அதே மாதிரி ரத்தம் அதிகமாகிறதுக்கு சுண்டக்காவும் நிறைய சாப்பிடணும்.
ம்.
சுண்டக்காய் போட்டு முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம், நீ தூக்கி.
நான் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய பெரிய அக்கா வந்து வெண்டைக்காய் கொடுத்துருந்தாங்க. அம்மா வீட்டு மாடியில் ஒரு தொட்டியில தான் புளிச்சக்கீரை நட்டு வச்சுருக்காங்க. அதில் இவ்வளோ கீரை இருந்துச்சு. ஸோ என்னோடய ஹஸ்பண்டுக்கு புளிச்சக்கீரை பிடிக்கும்னு எங்கள் அம்மா கீரையும் கொடுத்து விட்டாங்க. அதே மாதிரி அத்தை வந்து மாம்பழம் பிச்சுட்டு வந்து பழுக்க வச்சுருந்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, கீழே போய் ஒரு துணியோ இல்லை பேப்பரோ விரித்து போட்டு அதில் எல்லாத்தையும் வச்சுட்டிங்கன்னா காயாக இருக்கிறதும் பழுத்துரும், அப்புறம் நீ யூஸ் பண்ணிக்கலான்னு. இது வந்து என் சின்ன அக்கா கொடுத்து விட்ட நல்லெண்ணெய். இது அனைத்தும் என்னோட ஹஸ்பண்ட்காக கொடுக்கப்பட்டதான், எனக்காக எதுவுமே கிடையாது. நான் புளி கேட்டிருந்தேன், எங்கள் அப்பா புளியும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எல்லாமே கவர் போட்டு பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. ஒரு ஒரு வாட்டியும் ஊருக்கு போகும்போதும் எங்கள் அம்மா, எங்கள் அத்தை, எங்கள் அக்கா எல்லாருமே எனக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து விட்டுருவாங்க. சொந்த ஊரோட மகிமை இதுதான் சொல்கிறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அம்மா வீட்டிலேருந்தோ இல்லை உங்கள் ஊர்லேருந்தோ நீங்கள் என்ன கொண்டுட்டு வருவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.